Aadhi Bharathi சீரியலில் பார்ட் ஒன்க்கான வேறு லெவல் அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஆதிக்கிட்ட வந்து மனசு விட்டு அழுகுறாங்க பாரதி. இந்த மாதிரி ஆதி என்னால் தான் வந்து தமிழ் என்னை விட்டு போயிட்டா அப்படின்னு. எங்கெங்கே போயிருக்க போகிறா, இங்கே தான் எங்கேயா விளாண்டுட்டு இருப்பா அப்படின்னு. இல்லைங்க ஆதி, நான் தான் தப்பு பண்ணிட்டேன், அவளை கோவப்பட்டு நேற்று வந்து சத்தம் போட்டு திட்டிட்டேன், அதனால் வந்து அவள் என்னை கோச்சிக்கிட்டு வந்து வெளியில் போயிட்டா, எங்கே போயிருக்கான்னே தெரியல, என்னால் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னோடனே என்னங்க சொல்கிறீங்க அப்படிங்கிறப்ப அப்போ தான் வந்து லக்ஷ்மி அம்மா வந்து சொல்கிறாங்க, நேத்திலேருந்து தமிழை காணும்பா, ஒரு நாள் ஆச்சு, அவள் எங்கே போயிருக்கான்னு கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொன்னோன்னே பாரதி வந்து சொல்கிறாங்க, ஆதி என்னை மன்னிச்சிருங்க ஆதி, நான் தான் வந்து தமிழை தொலைச்சிட்டேன், எனக்கு என்ன செய்கிறேன்னே தெரியல, தேவையில்லாம என்னை நல்லா நாலு அடி அடிங்க, அப்போயாவது நான் வந்து புத்தி வருதான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதியை வந்து தமிழை நினச்சிக்கிட்டே வந்து ஆரதியை வந்து அடிக்க சொல்கிறாங்க. உடனே வந்து முதல்ல நிறுத்துங்க, முதல்ல நிதானமாக இருங்க, நிச்சயமாக வந்து கண்டுபிடிச்சிடலாம், தமிழ் வந்து எங்கேயும் போக மாட்டா அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு உள்ளே வந்து அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்துட்டு ஆதி வந்து பாரதி கிட்ட முதல்ல என்ன நடந்துச்சு அப்படிங்கிற விஷயம் எல்லாத்தையும் வந்து கேட்டுக்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே தமிழ் வந்து கரெக்டாக வந்து தப்பிச்சு போகலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்கே பாரு, பேசாமல் சாப்பிட்ற வேலையை பாரு, தப்பிச்செல்லாம் போக முடியாது, பார்த்தியா இந்த இடத்துல வந்து என்ன பண்ணி வச்சுருக்கேன்னு கைத்தை போட்டு கட்டி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க தமிழுக்கு. எனக்கு ஒரு பயமும் கிடையாது அப்படின்னு இப்போ உங்களுக்கு ஒரு வாய்ப்பு ஒன்று தரேன் அப்படின்னு வந்து தர்மலிங்க ஆள்கிட்ட வந்து சொல்கிறாங்க. என்ன பாடுறா, இவ்வளோ தூரம் நான் அழைச்சிட்டு வந்திருக்கேன், இவ்வளோ தைரியமாக பேசுகிறேன் அப்படின்னோடனே, பின்ன ஆதி அப்பாவோட பொண்ணு வந்து பயப்படலாமா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தரேன், நீங்கள் வந்து என்னை பேசாமல் சமத்தாக அழைச்சிட்டு போய் என் அப்பா கிட்ட விட்டுட்டீங்கன்னா எங்கள் அப்பா கிட்ட சொல்லி உங்களை வந்து மன்னிச்சு விட்டுற சொல்கிறேன். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், எங்கள் அப்பா மட்டும் கண்டுபிடிச்சி எப்படியும் இங்கே வந்துடுவார், அவர் அடிக்கிற அடியெல்லாம் நீங்கள் வந்து தாங்க மாட்டீங்க, உங்கள் நல்லதுக்கு தான் சொல்கிறேன் அப்படின்னோடனே, அப்படி என்ன உங்கள் அப்பா வந்து உனக்காக என்ன செஞ்சுருக்கா அப்படின்னு சொன்னோன்னே, இதே மாதிரி தான் நீங்கள் அழைச்சிட்டு வந்த மாதிரி ஒரு தடவை வந்து என்னை வந்து மெட்ராஸில் அழைச்சிட்டு போனாங்க. அவங்கள வந்து அதிகாரிங்க வர்றதுக்கு முன்னாடியே வந்து எங்கள் அப்பா வந்து கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாமல் அவங்கள வந்து அடித்த அடியில் வந்து அவங்க எங்கள் அப்பா காலில் விழுந்து தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க, இனிமேல் வந்து யார்கிட்டையும் எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி காலில் விழுந்துட்டு ஓடி போனாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, பரவாயில்ல ரொம்ப தைரியசாலியாக தான் இருக்கே, இப்போதைக்கு முதல்ல சாப்பிடு, அப்படி ஒரு விஷயம் உங்கள் அப்பா வந்தாருன்னா என்னை அடிக்கட்டும், அடித்து ஜெயிச்சுட்டு போகட்டும், இது வரைக்கும் உங்கள் அப்பா பார்த்த ஆளுங்கள்லாம் வந்து என்ன மாதிரி பலசாலியாக இல்லை, பார்த்துருக்க மாட்டார், அவராக அவர் இங்கே வரட்டும் ஆதி, அதுக்கப்புறம் நானாக அவரானு மோதி பார்த்துருவோம் சரியா அப்படின்னு. சரி உங்கள் ஆசை அப்படி தான்னா நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சாப்பிடுன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் இவர் வந்து கரெக்டாக வந்து ஃபோ செல்ஃபோனை வந்து முன்னாடி டேபிள் மேலே வச்சுட்டு வந்து கட்டி போட்டிருக்கனால தமிழை வந்து தைரியமாக இவங்க வந்து போயிடுறாங்க போய் குளிக்கிறதுக்கு. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து ஆதி வந்து தர்மலிங்கத்துக்கும் பாரதிக்கிட்டையும் பேசிகிட்டு இருக்காங்க. பாரதி என்ன நடந்துச்சுன்னு நீங்கள் தெளிவாக சொல்லிட்டீங்க, எனக்கு தெரிஞ்சு தமிழ் வந்து நிச்சயமாக வந்து உங்களை விட்டுட்டும் என்னை விட்டுட்டும் பிரிஞ்சு போயிருக்க வாய்ப்பு ரொம்ப கம்மி அப்படின்னோடனே, அப்புறம் என்ன நடந்திருக்கும்னு நினைக்கிறேன், நீங்கள் போய் குளிக்க போயிருப்பீங்க, அந்த கேப்பில் வந்து அவள் வந்து கரெக்டாக தமிழ் வந்து அம்மாவை வந்து பார்த்தா திட்டுவா அப்படின்னு சொல்லிட்டு வாசலில் எங்கேயாவது பந்தை வச்சுக்கிட்டு விளாண்டுக்கிட்டு இருப்பா. அந்த சமயத்தில் தான் நீங்கள் கவனிக்காதப்ப யாராவது வந்து தமிழை அழைச்சிட்டு போயிருக்கணும், இது என்னால் உறுதியாக சொல்ல முடியும் அப்படின்னு சொன்னப்ப, இந்த பக்கம் தர்மலிங்கம் வந்து சொல்கிறாங்க, எப்பா அப்படி அழைச்சிட்டு போயிருந்தால் நிச்சயமாக வந்து ஒரே ஆள் தான்ப்பா அழைச்சிட்டு போயிருக்கோம் அப்படின்னோடனே, யார்? சாரதா அம்மாவோட தம்பி அப்படின்னு சொன்னோன்னே, அதுக்கு வாய்ப்பே கிடையாது. அறிவுக்கு வந்து தமிழ்கிட்ட வந்து வம்பிழுத்தா நான் என்ன செய்வேங்கிறது அவருக்கு நல்லாவே தெரியும். அதனால் தமிழ் விஷயத்தில் அவர் தலையிட மாட்டார். இந்த ஆதியை பற்றி அறகுறையாக முழுசாக தெரியாத யாரோ ஒருத்தன் தான் வந்து இதில் வந்து பூந்து விளாண்டுருக்கான். ஆனால் அவன் மட்டும் யார் என்னன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு, அவனுக்கு வந்து இந்த ஆதியோட சுயரூபத்தை வந்து நிச்சயமாக பார்ப்பான். அதுக்கப்புறம் அவன் வாழ்க்கையில் வந்து தப்பு செய்யணுங்கிற எண்ணமே வராது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப மிரட்டினோன்னே, என்னடா இது ரொம்ப ஓவராக பேசிக்கிட்டு இருக்கான், விடு, எதுவாக இருந்தாலும் மனசை தளர விடாத அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் தமிழ் வந்து அங்கே உள்ளே வந்து பிளாஸ்டிக் வந்து ஒரு குச்சியை ஒன்று எடுக்கிறாங்க. சத்தம் இல்லாமல் வந்து கை வந்து அப்படியே நவுத்தி நவுத்தி டேபிள்லேருந்து நவுத்தி செல்ஃபோனை வந்து கீழே தள்ளி விட்டு டக்குன்னு ஃபோனை எடுத்துடுறாங்க. ஃபோனை எடுத்துகிட்டு கரெக்டாக வந்து ஆதிக்கு ஃபோன் பண்ணிடுறாங்க. ஃபோன் பண்ணோன்னே, யார் பேசுகிறீங்க? ஆதியப்பா நான் தான் தமிழ் பேசுகிறேன் அப்படின்னு. எங்கேம்மா இருக்குது அப்படின்னு. என்ன ஒருத்தர் இங்கே வந்து ஒரு அங்கிள் அழைச்சிட்டு வந்துட்டாங்க, இங்கே தான் வந்து என்னை வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, உனக்கு எந்த அட்ரஸ் ஏதாவது தெரியுமா அப்படின்னோடனே, தெரியலையே அப்படின்னப்ப, அப்போ மொதல் வேலை அந்த செல்ஃபோன்லேருந்து எனக்கு லொக்கேஷனை உடனே அனுப்பு, அதுக்கப்புறமா நான் ஒரு பத்து நிமிஷத்தில் வந்துடுறேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரிப்பா நீங்கள் வாங்கப்பா அப்படின்னு சொல்லி ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. வச்சுட்டு சத்தம் இல்லாமல் மறுபடியும் தமிழ் அந்த இடத்துல எடுத்து வச்சிடுறாங்க, எதுவுமே தெரியாத மாதிரி. ஏதோ தமிழ் வந்து எங்கே இருக்கான்னு தர கிடச்சிருச்சு தகவல், நீ ஒன்றும் கவலைப்படாத வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து தர்மலிங்கத்தை அழைச்சிட்டு கிளம்பி போயிட்டுருக்காங்க. அந்த சமயத்தில் தான் வந்து பாரதி, நானும் வரேன் ஆதி, நான் தமிழை பார்த்தாகணும் அப்படின்னு. நீங்கள் ஒன்றும் அவசரப்படாதீங்க, நீங்கள் இன்றைக்கி ராத்திரி தூங்குறப்ப தமிழோட தான் தூங்குவீங்க, அதுக்கு நான் உறுதியாக சொல்கிறேன் அப்படிங்கிறப்ப தர்மலிங்கம் வந்து இந்த தகவலை எப்படியாவது சொல்லி ஆகணுமே, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கூடவே வந்துட்டு இருக்கனால அவரால் அந்த பக்கம் அவருக்கு சொல்ல முடியாது. அப்போ தான் வந்து கார் போயிட்டுருக்க கேப்பில் வந்து பேசுகிறாங்க தர்மலிங்கம், எப்படிப்பா வந்து இவ்வளோ உறுதியாக சொல்கிற அப்படின்னா, ஆமாம் நிச்சயமாக இருக்கிற இடம் தெரிஞ்சிச்சுல, இனி ஒன்றும் பயப்படுறதுக்கு ஒன்றும் அவசியம் இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆதியை பற்றின முழுசாக கோவப்பட்டு பார்த்தா இல்லை இல்லை இன்றைக்கி பார்ப்பீங்க பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக அவர் பேசுகிற உடனே, என்னடா இது இவன் இவ்வளோ தூரம் பில்டப் பண்ணுறான், முதல்ல தகவலை சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தர்மலிங்கம் வந்து காரை நிப்பாட்ட சொல்லிட்டு ஒரு நிமிஷம் வந்துடுறேன்னு சொல்லிட்டு ஃபோனை போட்டு அவனுக்கு சொல்லிடுறாங்க. தர்மலிங்கம் கண்ணா அப்படின்னா அவரை திட்டிகிட்டு இருக்கேன். ஆனால் நீங்கள் எது திட்டினாலும் என்கிட்ட புரியிற மாதிரி சொல்லு, கொஞ்சம் என்ன விஷயம்னு சொல்லிட்டு திட்டினா தானே எனக்கு புரியும் அப்படின்னு சொன்னோன்னே, சரிப்பா நான் சொல்லிடுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னா, அந்த பொண்ணு வந்து உனக்கு வந்து தகவல் உனக்கு முன்னாடியே அவங்க அப்பாவுக்கு ஃபோனை போட்டு சொல்லிட்டா, முதல்ல அங்கேருந்து தப்பிச்சு போகிற வழியை பாரு அப்படின்னோடனே இந்த பக்கம் ஆப்போசிட்டில் காரில் வந்து உடனே அழைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ஆதியும் வராங்க. வந்தப்போ காரை நிப்பாட்டி குறுக்க சண்டை போடுறாங்க. சண்டை போட்டப்போ செல்ஃபோனை பார்க்குறப்ப அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து தமிழை பார்த்துடுறாங்க. தமிழை பார்த்தோன்னே வண்டியை வந்து சாவியை வந்து தூக்கி போட்டுட்டு வண்டியை தடுத்து நிப்பாட்டி சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. அதோட பார்ட் ஒன்று எபிசோட் சூப்பராக முடிச்சிருக்காங்க.